செப்டம்பர் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. திருப்பாடல் 92 1 முதல் 5 முடிவுரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் ஐயா, நாங்கள் நடத்தப்படுகிற விதம், நாங்கள் அன்பு செய்யப்படுகிற விதம், நாங்கள் தூக்கி சுமக்கப்படுகிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் நேசிக்கப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் அப்பா, இரக்கத்தோடு கிருபையா எங்களை ஒரு ஒரு நாளும் தாங்கி நடத்துகிறதை நன்றியோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. நீரே எங்களை காக்கின்றவர், நீரே எங்களை சுமக்கின்றவர், நீரே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் பரலோக தகப்பன், இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, துதிக்கும் கனத்திற்கும் உரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அப்பா, நாங்கள் சிந்திப்பதற்கும் எங்களுடைய திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருக்கிறீரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுகிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் ஒரு ஒரு நாளும் உம்முடைய இரக்கத்தால் உம்முடைய தயவால் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தை தந்து எங்களை தேற்றுகிறீர், நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டுகிறீர் அப்பா. எங்கள் குற்றங்களை எங்கள் குறைகளை எங்களுக்கு நீர் எடுத்து காட்டுகின்றீர் அப்பா. திருப்பாடல் 32:8 வசனத்தின் பிரகாரம் உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. அப்பா, நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை பற்றி பிடிக்கவில்லை என்றால், உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் எங்கள் மீது படவில்லை என்றால், என்றோ எப்பொழுதோ நாங்கள் மடிந்திருப்போம் ஆண்டவரே. இன்றளவும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்களை காக்கின்றது உமது இரக்கம், உம்முடைய கிருபை.
ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் அடி சறுக்குகிறது என்று நான் சொன்ன பொழுது ஆண்டவரே உம்முடைய பேரன்பு என்னை தாங்கிற்று என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் ஒரு மனதாயுமை ஆராதிக்கிறோம். என் மனதில் கவலைகள் பெருகும் பொழுது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்கள் இருதயத்துல பாரங்களும் சோர்வுகளும் உலகத்திற்குரிய போராட்டங்களும் ஊனியல்புகளும் அப்பா இதோ நாங்கள் நம்புகிற மனிதர்களும் எங்களை கைவிட சூழ்நிலைகளும் உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை நிரப்பி இதோ நிலையான நிரந்தரமான அமைதியினாலும் சமாதானத்தாலும் உன்னை நிரப்ப நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உலகம் முடியும் மட்டும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இதோ நான் உன்னோடு உன் அருகில் என் நீதியின் வலதுகரத்தினால் பற்றி பிடித்து எப்ராயிம் இஸ்ராயேல் பியூலா என்று அழைத்து நீ என் மனதிற்கு உகந்தவன் என்று அழைத்து நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என் தாசன் என்று அழைத்து உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை எங்களுக்கு நீ வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உலகில் உருவாக்கி இருக்கிற எல்லா ஜனங்களிலும் எங்களையே உம்முடைய தனி சொத்தாகவும் உரிமை சொத்தாகவும் உம்முடைய கீர்த்தியாகவும் உம்முடைய புகழ்ச்சியாகவும் உம்முடைய மாட்சியாகவும் எங்களை நீ வைத்திருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஐயா உம்முடைய இரக்கம் காருண்யம் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலா எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது அப்பா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். யாரெல்லாம் பேறு பெற்றோர் என்பதை குறித்து இன்றைய நாள் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நற்செய்தியில் யாரெல்லாம் பேறு பெற்றோர் என்று நீர் பட்டியலிடும் பொழுது அப்பாவும் பொருட்டு இழந்து, அப்பாவும் பொருட்டு இழந்து வெறுத்து ஒதுக்கப்பட்டு துன்பங்களை சந்திக்கக்கூடியவர்கள் பேறு பெற்று என்று சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த உலகத்தின் பார்வைக்கு உம் பொருட்டு இழந்து ஒதுக்கப்படுகின்றவர்கள் இழிவாக கருதப்பட்டாலும் உம் பார்வையில் அவர்கள் பேறு பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். அப்பா உம் பொருட்டு இகழ்ந்து ஒதுக்கப்படுகிறவர்கள் பேறு பெற்றோர் என்று அழைக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் இந்த உலக போக்கின்படி வாழாமல் உமக்குகந்த ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதால். யோவான் நற்செய்தியில் நீர் மிக அழகாக கூறுகிறீர், நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் நீங்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, அதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது என்று சொல்லி யோவான் 17:12 நாங்கள் வாசிக்கிறோம். இந்த உலகத்தால் இகழ்ந்து ஒதுக்கப்படுகின்றவர்கள் உலக போக்கின்படி வாழாமல் உமக்கேற்ற வாழ்க்கை வாழ்கின்றார்கள். அதனால் தான் அவர்களுக்கு அவ்வாறெல்லாம் நடக்கிறது. ஆனால் மனிதர்கள் அவர்கள் இகழ்ந்து ஒதுக்கப்பட்டாலும் உமால் பேறு பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆமாண்டவரே, அநேக நேரம் நாங்களும் கூட எங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக, உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பு நிமித்தமாக, எங்கள் உறவுகளினாலும் சமுதாயத்தினாலும் நாங்கள் நேசிக்கிறவர்களாலும் அப்பா ஒதுக்கப்படலாம், கைவிடப்படலாம், இகழப்படலாம், நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உட்படுத்தப்படலாம். ஆனால் எங்களுக்கு விண்ணகத்தில் நாங்கள் பெற்ற போகிற கைமாறு மிக மிகுதியாக இருக்கும் என்று எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். இவ்வார்த்தைகள் ஆமாண்டவரே, தோ இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்கும் பொழுது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பாடுகள் வந்தாலும் வெறுப்புகள் இகழ்ச்சிகள் வந்தாலும் நாங்கள் கலங்க தேவையில்லை. ஏனெனில் விண்ணுலகில் நீர் எங்களுக்கு தருகிற கைமாறு மிகுதியாகும். உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் நீங்கள் வியப்படைய வேண்டாம் என்று சொல்லி 1 யோவான் 3:13 புனித யோவான் எங்களுக்கு சொல்லி தருகிறார். ஆமாண்டவரே, எத்தகைய இடர் வரினும் எத்தகைய போராட்டம் வரணும், எத்தகைய துன்பங்கள் துயரங்களை நாங்கள் சந்திக்க வேணும், அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறது. எங்களுக்காய் போராடுகிறவர் நீர் எங்களுக்கு முன் செல்கிறீர் என்ற உறுதியான அசைக்க முடியாத விசுவாசத்தோடு நாங்கள் உமையே பற்றி கொள்ள, உமையே நாங்கள் நாடி தேட, உம்முடைய பாதத்துல அண்டி வந்து மார்த்தாவை போல மரியாவை போல எங்களுடைய நல்ல பங்காகிய உம்மை தெரிந்தெடுத்து கொள்ள அப்பா பேதுரு ஐயா அறிக்கையிட்டது போல வேறு யாரிடம் நாங்கள் போவோம், உம்மிடமன்றோ வாழ்வு தரும் வார்த்தைகள் உள்ளன என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை பற்றி கொள்ள, உம்முடைய பிரசன்னத்துல நிலைத்து நிற்க, நீர் தருகிற அன்பிலும் அமைதியிலும் சமாதானத்திலும் களி கூற அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் அப்பா பலப்படுத்துவதாக, ஸ்திரப்படுத்துவதாக. உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு, பரலோக தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கலக்கங்கள், துக்கங்கள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், நிறைவேறப்படாத ஆசைகள் அப்பா, எதிர்காலத்தை குறித்ததா இருக்கிற, குடும்பத்தை குறித்ததா இருக்கிற, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்ததா இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளையும் வேறறுக்கப்படுவதாக. தெய்வீக கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஸ்திரப்படுத்துவதாக. அப்பா எதையோ குறித்து கலங்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா, திருமண வாழ்க்கை குறித்து, ஒரு குழந்தை பாக்கியத்தை குறித்து, வேலை வாய்ப்பை குறித்து, குடும்பத்தில் இருக்கிற சமாதான குறைபாடுகளை குறித்து, பொருளாதார குறைபாடுகளை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை இந்த ஜெபத்துல இணைந்து நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பரலோகத்தை நோக்கி தன்னுடைய கரங்களை இருதயத்தை திருப்பி இருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உடைய தெய்வீக பரிசுத்தமுள்ள அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா தடைகள், உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற, பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய பரிசுத்தத்திற்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா விதமான கோலியாத்தின் படைகளும் பார்வோனின் படைகளும் அம்மோனிய மோவாபிய படைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொருடைய இருதயத்தினுடைய நிலைக்கதவுகளையும் சுத்திகரிப்பதாக. அப்பா எங்கள் வீட்டின் நிலை கதவுகளில், எங்கள் குடும்பத்தின் நிலை கதவுகளில் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தை நாங்கள் பூசுகிறோம் ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியாருடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் ஒரு விடுதலை உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக. அப்பா ஆற்றுப்படுத்த உம்முடைய கரம், காயப்பட்ட உம்முடைய மகிமையான மகிமையான கரம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் அப்பா காயங்களையும் வேதனைகளையும் சோர்வுகளையும் அசதிகளையும் அப்பா விலக்குவதாக. உம்முடைய தெய்வீக சமாதானத்துக்குள்ள பிள்ளைகள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. அடுத்த நாளை குறித்து கவலையோடு கண்ணீரோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய தெய்வீக அன்புனால சமாதானத்தினால நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் ஆண்டவரே மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டத்தோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய இரக்கத்துக்குள்ள, உம்முடைய கனிவான காருண்யம் உள்ள உம்முடைய அன்புக்குள்ள அப்பா நிறைவான நிரந்தரமான சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.